Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான சிப்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாழைக்காய் சிப்ஸுங்க. நம்ம நார்மலான வாழைக்காயை பயன்படுத்தி ரொம்ப சுவையாக கிறிஸ்பியாக வந்து வாழைக்காய் சிப்ஸ் வந்து செய்யலாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றிக்கிங்க. பொரிக்க தேவையான அளவு சிப்ஸ் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் சூடாகட்டும். சூடாகிறதுக்குள்ளேயே நான் இன்றைக்கி 2 வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த வகையான வாழைக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா முத்தின வாழைக்காயாக இருக்கணும், ரொம்ப பிஞ்சான வாழைக்காயாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ இது மேலே இருக்கிற தோலெல்லாம் வந்து நம்ம சீவிக்கலாம். நீங்கள் பீலர் வச்சு வேணாலும் சீவலாம், நைஃபால் வேணாலும் சீவிக்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம். வாழைக்காயை சீவிட்டு நம்ம உடனே எண்ணெயில் போடணும், இல்லைனா அதை கருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம தண்ணிக்குள்ளே போட்டுட்டு திரும்ப செஞ்சோன்னா வெடிக்கும் எண்ணெயில் போட்டால். அதனால தாங்க நான் உடனே போடுறதுக்காக தான் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு வாழைக்காயில் மேலே இருக்கிற தோலை வந்து சீவிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அப்படி சீவிக்கலாங்க. நீங்கள் எந்த வாழைக்காய் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த டைப் வாழைக்காய் தான் கிடையாது. எந்த வாழைக்காய் எடுத்தாலும் இதே மாதிரி அதோட அடிப்பகுதியையும் நுனிப்பகுதியையும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு மேலே தோலை நல்லா சீவிடணுங்க. சீவிட்டு இப்போ வாங்க நம்ம வாழைக்காய் சிப்ஸ் சீவோம்ல, அந்த கட்டையில் வச்சு நல்லா சீவிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக இருக்கணுங்க, நல்லா ஈவனாக இருக்கணும். ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக இருந்தால் நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறப்ப நமக்கு கிறிஸ்பி வராதுங்க, கிறிஸ்பினஸ் வராது. அதனால் நல்லா இந்த மாதிரி எல்லாமே ஈவனாக வச்சு நல்லா பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் இது நல்லா நம்மளால் செத்த முடியும். பிளேடு வந்து ஷார்ப்பாக இல்லாட்டி உடஞ்சி உடஞ்சிட்டு வருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பிளேடு ஷார்ப்பாக இருக்கிறதுனால நம்மளோட சூப்பரான ஷேப்பில் நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ண முடியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்குங்க. எவ்வளோ மெலிசாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ தான் நமக்கு ஈவனாக பொரிஞ்சு வரும். ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருந்தால் பொரியறதுக்கு நேரம் எடுக்கும், உங்களுக்கு கிறிஸ்பினஸ் கிடைக்காதுங்க. இப்போ நம்ம வாழைக்காயை நல்லா செத்தி எடுத்தாச்சுங்க சிப்ஸ் போடுற கட்டையில். இப்போ எண்ணெயும் நமக்கு காஞ்சிருக்கும் பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சிங்க. காஞ்ச பிறகு நம்ம செத்தி வச்சுருக்கிற வாழைக்காயை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயில் நம்ம சீவி வச்சுருக்கிற வாழைக்காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆட் பண்ணுறப்ப பாருங்கள், அதோட பபுள்ஸ் வந்து அதிகமாக வரும், நுரை வந்து நிறையா வருங்க. அது வேக ஆரம்பிச்சதுன்னா அந்த நுரை வந்து அடங்கிடும். இடையில இடையில கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஓரலாக வெந்திருக்கு, நுரையோட அளவும் குறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்பயே கலகலன்னு சவுண்டு வருங்க. நல்லா கிறிஸ்பியானதுக்கான சவுண்டை வந்து நீங்கள் உங்களால் உணர முடியுங்க. இப்போ பாருங்கள், அதோட கலரும் நல்லா மாறிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு, நுரையும் நல்லா அடங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க.
உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் எண்ணெயிலேயே உப்பு தண்ணி கரைச்சி விட்டு செய்யலாம். அப்படி செய்கிறப்ப ரொம்ப வெடிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நான் செய்யலைங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் செஞ்சுக்கிங்க. திரும்ப எண்ணெய் நல்லா சூடு பண்ணுங்கள். சூடு பண்ண பிறகு மீதி இருக்கிற வாழைக்காய், சீவி வச்சுருக்க வாழைக்காய் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகுங்க இது வேகிறதுக்கு. அதோட திக்னஸ் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வெந்து ஈவனாக எல்லாமே வெந்து கிறிஸ்பினஸாக வருங்க. இதை வந்து நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக பயன்படுத்திக்கலாம். நார்மலாக உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் தேவைப்படணுங்கிறப்ப எடுத்து செஞ்சுக்கலாங்க. இது வந்து 2 இன் 1 கூட பயன்படுத்திக்கலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இப்போ இதோட கலரும் நல்லா மாறிடுச்சு. இந்த நுரையோட அளவு கம்மியாயிடுச்சுங்க. இப்போ நல்லா நமக்கு கலகலன்னு சவுண்டு வருதுங்க. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி இதையும் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லா வாழைக்காயும் ஆட் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வாழைக்காய் நீங்கள் லாஸ்ட்டாக பொரித்து எடுக்கிற டயத்தில் கருவேப்பிலையை போட்டு எடுத்திங்கன்னா கருவேப்பிலையை ஈஸியாக அது கூட சேர்ந்து வந்துடுங்க. இப்போ இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் நான் பொரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான வாழைக்காய் சிப்ஸ் வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்கங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் ஒரு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் கரம் மசாலா வேணாலும் ஆட் பண்ணலாம். நான் மிளகாய் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். சுவைக்கேற்ப ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இப்போ நமக்கு சூப்பரான சுவையான நல்லா கிறிஸ்பியான வாழைக்காய் சிப்ஸ் வந்து நம்ம வீட்டிலையே தயார் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக. இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பொறு பொறுன்னு உடையுது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வாழைக்காய் சிப்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.